ஓ ஒரு இந்த இந்த இதுல பிடி, இதுல பிடி.
முள்ளிவாய்க்கால் எங்களுக்கு பெரும் கவலையை கொடுத்த ஒரு இடம். நாங்கள் வெளியில நிம்மதியாக இருக்கிறோம்ன்றதை மாத்திரம் நேற்று போடாது. இப்பவும் எங்களால் இயன்ற உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். உங்களுக்காக சொல்லல, உண்மையைத்தான் சொல்றோம். அங்கே உள்ள பிள்ளைகள் அனைத்தும் முள்ளிவாய்க்காலுக்காகிய உடுப்புகள் சகல இதுகள் சிறுவர் பாடசாலை ஊடி அவைதான் உதவி செய்து கொண்டிருக்கீங்க. இப்போ இப்போ ஏழாம் மாதம் நீங்கள் முள்ளிவாய்க்காலில் நின்றீங்கன்னா கூடுதலாக டாக்டர் மேல வைத்தியர் மேல தான் பெருவீங்க. அங்கே எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்து கொண்டு போவாங்க. அங்கே போய் அவைகள் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கீங்க.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கினதுக்காக வந்து நேற்று முன்தினம் திருகோணமலையில வந்து மூன்று பெண்கள் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்காங்க.
இது எப்ப நடவாத அவை தமிழர் ஒரு அலட்சி தான், ஒரு சொருவியாது. அவை தமிழன் என்றா ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஒரு சொருவியாது. புடுங்கி புடுங்கி பார்க்குற கேட்கிறாரு, என்ன கொண்டு போற, எங்க இருந்து வார, எத்தனை பேர், என்ன இது வேண்டியது, நாங்கள் என்ன களவில்லையா தெரியும். அது இப்போ இங்கே உள்ளவையும் கேட்பேன் அந்த கேள்வி. அவைக்கு ஒரு அவைக்கு அந்த அலட்சி என்று சொல்லுனே ஐயா, அந்த நோய் வேற ஒன்றும் இல்லை. தமிழன் என்றா பிடிக்காது. சரி, வரலாற்றை எடுத்தால் ஆதி மதம் நாங்கள் இங்க மற்ற எல்லாரும் வந்துட முடியாது. நாங்கள் அரசியல் எல்லாம் நடந்த சொல்றோம்.
இன்றைக்கு பதினைந்து வருட காலமாக எங்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதி வழங்கவில்லை. நீதி எங்களுக்கு கிடைக்க மாட்டுது. நாங்கள் எந்த காலம் இருக்கிறோமோ அந்த காலம் மட்டும் எங்களுக்கு இதுதான் நிகதி. நாங்க எந்த இடத்துல என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அதை செய்யத்தான் தயாரா இருக்கிறோம். எங்களோட எங்களோட பிள்ளைகள் சாப்பிட வழி இல்லாமல் இந்த இந்த சண்டை யுத்தத்தின் போது சாப்பிட வழி இல்லை, ஒரு சாமானும் வேண்ட வழி இல்லை. அவர்கள் ஒரு உப்பு கஞ்சிக்கும் வழி இல்லாம இருந்தவருக்கு வெறும் அரிசியும் தண்ணியும் போட்டு காய்ச்சி கொடுக்கறதுக்கு அந்த லைனில நின்று எத்தனையோ மயங்கி மயங்கி விழுந்து லைனில நின்றவர்கள் சாப்பாட்டுக்கு அந்த கஞ்சியாவது வேண்டி அருந்துவோம் என்று சொல்லித்தான் நின்றவர்கள். அவர்களுக்கு கொத்த கொண்டுகளை அரக்கன்கள் அரக்கன்கள் கொத்த கொண்டுகளை போட்டு கொத்து கொத்தாக அந்த மண்ணில விதைக்கப்பட்ட நாள் பன்னெண்டாம் தேதியில இருந்து பதினெட்டாம் தேதி வரையும் எங்களுக்கு ஓயாத ஓயாத மே பதினெட்டு வருந்திருக்கும். நாங்கள் ஓய மாட்டோம். எந்த ரோட்டில நிற்போம், எதையும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த அளவு எங்கள் நெஞ்சில ஈரத்தை பதிஞ்சு வச்சிருக்கின்றது. எங்கள் நாங்கள் இன்னைக்கு வீரத்தோடு தான் நின்று இதை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் என்ன செய்வோம் என்று தெரியாமல் இருக்கின்றது. உங்களுக்கு பதினைந்து பதினைந்து ஆண்டுகளுக்கும் நாங்கள் பதினைந்து விளக்கேற்றி எங்கள் செல்வங்களை நினைவு கூறு நாங்கள் எங்களுக்கு விடிவு வேண்டும் என்று நாங்கள் ஊர் ஊரா கலந்து வீதி வீதியா கஞ்சி காய்ச்சி, அதுக்கும் பால் இல்லாமல் வெறும் அரிசியை போட்டு உப்பு கஞ்சி காய்ச்சி நாங்கள் இதை சின்ன சிறுசுகளுக்கு இதை தெரிவூட்ட வேண்டும். அவர்கள் உணர வேண்டும். இது என்னத்துக்காக இந்த கஞ்சி என்று அந்த மழலைகளுக்கு தெரிய வேண்டும். அங்கிருந்து வந்த மக்கள், அங்கிருந்து மக்கள் வந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இந்த பதினெட்டை, நாங்கள் மே பதினெட்டை எல்லாரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும். எல்லாரும் எல்லாரும் வந்து எங்களோட பங்களித்து உதவி உதவி செய்ய வேண்டும். நீங்கள் எல்லாரும் வந்து முள்ளிவாய்க்கால கூடி இதுதான் எங்கள் இதுதான் எங்கள் இனம், அதை அழிக்கப்பட்ட இடம், இனத்தை அழிக்கப்பட்ட இடம் என்று நீங்கள் பேரம் பேசி நிற்க வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
முள்ளிவாய்க்காலில் உயிர் காத்த கஞ்சியை நாங்கள் காய்ச்சி வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதாவது அண்மை காலத்தில் தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய மக்கள் மே பதினெட்டு அதற்கு குறிப்பிட்ட காலப்பகுதியுள்ள உயிர் உயிர் வாழ்றதுக்கு இந்த கஞ்சி தான் உறுதுணையாக இருந்தது. இது ஒரு எங்களுடைய இனப்படுகொலை நடந்த அந்த மண்ணில எங்களோட மக்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்பட்டு உணவுகள், மருந்துகள் எதுக்குமே இந்த எங்களோட மக்களுக்கு கிடைக்க விடாமல் இந்த நாட்டினுடைய இந்த அரசு செய்த அட்டூழியமான செயற்பாட்டு கூடாக எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக கொத்து குண்டுகளுக்கூடாக கொன்றொழிக்கப்பட்டு ஒரு இனப்படுகொலை நடந்த இந்த வரலாற்று இந்த கஞ்சி தான் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் முகமாக இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கஞ்சி குடிக்கக்கூட தடை விதித்திருக்கின்றது இந்த இலங்கை அரசு. நீதிமன்றங்களுக்கு ஊடாக கஞ்சி காய்ச்சுவதற்கு தடை விதித்திருக்கின்றது ஏனைய பிரதேசங்கள்ல. அதே எதிர்காலத்துல தமிழர்கள் உயிர் வாழக்கூடாது என்ற ஒரு எண்ணப்பாட்டோடைய இந்த கஞ்சிக்கு கூட தடை விதிக்கிறார்கள் என்ற ஒரு ஐயமான சூழல் ஒன்றை ஏற்படுத்தி வருகின்றது இந்த அரசாங்கம். எனவே எங்களுக்கு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பின்னர் கூட இழப்ப இழக்கப்பட்ட அநீதிக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. மறுக்கப்பட்ட உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. நீதிகள் தமிழர்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டு கொண்டு நீதிகள் மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இந்த இதுகளுக்களால எங்களுடைய மக்கள் வெளியில வந்து இந்த உரிமைகளை விடுதலைகளை பெற்றுக்கொள்றதுக்கு பல தியாகங்கள் நடந்த அந்த வரலாற்று பாதைகளுக்கு கூடாக எதிர்காலத்துல நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஜனநாயக ரீதியில அற வழியில எங்களுடைய இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே கண் மூடிக்கொண்டு இருக்காதீர்கள். ஒரு பெண்கள் என்றும் பார்க்காமல் அந்த கஞ்சி காய்ச்சி வழங்கிய அந்த பெண்மணிகளை இரவோடு இரவாக அந்த பொரு போலீசாருடைய அட்டூழியமான செயற்பாடு இன்றைக்கு வெளியில வந்திருக்கின்றது. எனவே ஒரு பெண் ஒருவரை கைது செய்ய அல்லது நீதிமன்றத்தின் தடை உத்தரவை கொடுக்கிறதுக்கு போக வேண்டும் என்றால் ஒரு பெண்ணை கைது செய்யவோ அல்லது அவர் சார்ந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு பெண் உத்தியோகத்தர் செல்றதுதான் வழமை, அதுதான் சட்டத்திலே விடயம் இருக்கு. ஆனால் தமிழர்கள் என்றபடியால் எந்த எதுக்கும் செய்யலாம். இன்றைக்கு அந்த திருகோணமலையில நடந்த அந்த சம்பவம், அந்த முள்ளிவாய்க்கால நடந்த எங்களுடைய பெண்களை பலாத்காரம் புரிந்த அந்த சம்பவத்தை மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இனி ஒரு காலத்துல நடக்காத அளவுக்கு இதை இதை தடுக்கிறதுக்கு இந்த இலங்கை அரச அரசுக்கு சர்வதேச சமூகம் அழுத்தத்தை பிரயோகித்து இதுல இருந்து எங்களை விடுவிக்கிறதுக்குரிய வழியை ஏற்படுத்தணும் என்று வேண்டி.